விழுப்புரத்துல 1 ரூபாய்க்கு ஃபோன் தராங்க தெரியுமா?
அது எப்படி ப்ரோ 1 ரூபாய்க்கு தருவாங்க?
1 ரூபாய்க்கு யாருப்பா விழுப்புரத்தில் ஃபோன் தராங்க?
10,000 ரூபாய், 5,000 ரூபாய் ஃபோன் சொல்றானுங்க. 1 ரூபாய்க்கு யார் ப்ரோ தரா விழுப்புரத்துல?
கொய்யாக்காய் நான் 5 ரூபான்னு விற்கிறோம், உனக்கு யாருப்பா 1 ரூபாய்க்கு ஃபோன் தருவாங்க?
விற்கிற விலைவாசிக்கு யார் 1 ரூபாய்க்கு ஃபோன் தராங்க?
அட ஆமாங்க கைஸ், நம்ம விழுப்புரம் வாசவி மொபைல்ல வெறும் 1 ரூபாய்க்கு ஜீரோ காஸ்ட் இஎம்ஐல மொபைல் ஃபோன் தராங்க. இவங்க கிட்ட 10,000ல இருந்து 15,000 வரைக்கும் ஃபோன் வாங்குற எல்லாருக்குமே ஒரு portable speaker, mobile stand, wired headset, cable protector, ஒரு ஃபிளாஷ் ஃப்ரீயாவே தராங்க. 15,000ல இருந்து 20,000 வரைக்கும் மொபைல் வாங்குற எல்லாருக்குமே ஒரு hot box, neck band, mobile stand, cable protector ஃப்ரீயாவே தராங்க. 20,000ல இருந்து 25,000 வரைக்கும் மொபைல் வாங்குற எல்லாருக்குமே ஒரு wireless speaker, neck band, stand, cable protector ஃப்ரீயாவே தராங்க. 25,000ல இருந்து 30,000 வரைக்கும் மொபைல் வாங்குறவங்களுக்கு ஒரு பெரிய tower speaker, neck band, hot box, water proof mobile cover தராங்க. 30,000க்கு மேல வாங்குற எல்லாருக்குமே ஒரு டேபிள் ஃபேன், குக்கர் செட், ஒரு ஆண்ட்ராய்டு வாட்ச் ஃப்ரீயா தராங்க. இது இல்லாத 2000 ஒர்த்துள்ள நெக் பேண்ட், ஆண்ட்ராய்டு வாட்ச் எல்லாம் 999க்கும், 3000 மதிப்புள்ள Android watch, earbuds, mobile water proof cover எல்லாம் 1499க்கே தராங்க. இது மட்டும் இல்லாம நம்ம வாசவி மொபைல் பேஜும் விழுப்புரம் விளாக்ஸ் பேஜும் ஃபாலோ பண்ணிட்டு மூணு பேருக்கு ஷேர் பண்ணிட்டு வர எல்லாருக்குமே என் கையில இருக்க இந்த ஒயர் ஹெட்செட்டை ஃப்ரீயாவே தராங்க. இந்த ஆஃபர்லாம் 14ஆம் தேதியில இருந்து 20ஆம் தேதிக்குள்ள போய் வாங்குற கஸ்டமருக்கு மட்டுமே.